اللهم آتنا خير الدارين واصرف عنا شر الدارين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا رب العالمين. آمين. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء يا رب العالمين. آمين. اللهم إنا نسألك من فجاءة الخير ونعوذ بك من فجاءة الشر. آمين. اللهم لا تهلكنا فجاءة ولا تأخذنا بغتة ولا تغفلنا عن حق ولا وصية يا رب العالمين. கிருபையுள்ள ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், உறவுகள், சொந்த பந்தங்கள், எங்கள் உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊர் மக்கள், மஹல்லா மக்கள், உலகத்து முஸ்லிம்கள், எங்களோடு வந்திருக்கக்கூடிய புனிதமான உம்ரா பயணிகள் மற்றும் இந்த புனித நகரத்திலே இருக்கக்கூடிய எல்லா உம்ரா பயணிகள், எல்லா புனித பயணிகளுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்திலே குறை இருக்கிறது. யா அல்லாஹ், எங்களிடத்திலே தவறுகள் இருக்கிறது. யா அல்லாஹ், எங்களிடத்திலே பிழைகள் நிறைய இருக்கிறது. யா அல்லாஹ், நிறைய நாங்கள் குற்றங்கள் செய்திருக்கிறோம். எல்லாவற்றையும் யா அல்லாஹ் நீ மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த இடத்திலே நிற்கிறோம். எங்களை மன்னித்து ரட்சிப்பாயாக. எங்களை உன்னுடைய அருளை கொண்டு அரவணைத்துக் கொள்வாயாக. எங்கள் உள்ளங்களை இறுக்கமாக்கி விடாதே ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை மிருதுவாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய செயல்களை ரப்பே உன்னால் அங்கீகரிக்கப்பட்டதாக ஆக்கிக் கொள்வாயாக. எந்த புனித இடத்தில் இருந்து எங்கள் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் சஹாபா பெருமக்களுக்கு உரையாற்றினார்களோ, அந்த மலையின் அடிவாரத்திலே நாங்கள் நிற்கிறோம் ரப்பே. எங்கள் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை கொண்டு எங்களுடைய இந்த மிஸ்கீன்களான எங்களுடைய துஆவை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த ஏழைகளின் துஆவை கபூல் செய்வாயாக. வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹாஜிக்கும் யா அல்லாஹ் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கிறது, ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கிறது, நெருக்கடிகள் இருக்கிறது. யா அல்லாஹ், எல்லா ஹாஜிகளுடைய துஆக்களையும் கபூல் செய்வாயாக. எல்லா ஹாஜிகளுடைய நிந்தனைகளையும் யா அல்லாஹ் நீ குரல் கொடுத்து கேட்பாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, இந்த இடத்திலே நாங்கள் இப்பொழுது உம்ரா என்ற நாட்டத்திலே நிற்கிறோம். வரக்கூடிய ஆண்டுகளிலே ரப்பே ஹஜ் என்ற நாட்டத்திலே கூடுவதற்கு தௌஃபீக் தருவாயாக. எங்களுக்கு நீ இஹ்ராம் கட்ட வைத்தாய். அந்த புனித உடையை நாங்கள் உடுத்தும் பொழுதே எங்களுடைய உடலும் உள்ளமும் சிலிர்த்து போனது ரப்பே. யா அல்லாஹ், அதே போன்று அந்த இஹ்ராமுடைய உடையை நாங்கள் ஹஜ்ஜில் அணிய வேண்டும் ரப்பே. எங்களுக்கு தௌஃபீக் தருவாயாக. யா அல்லாஹ், எங்களிலே யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நோய்கள் நொம்பலங்கள் இருக்கிறதோ, நெருக்கடிகள் கஷ்டங்கள் இருக்கிறதோ, உடல் சுகவீனம் இருக்கிறதோ, அதை எல்லாவற்றையும் நீக்கி சரீர சுகத்தை நசீபாக்கி தருவாயாக. எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் கைகூடச் செய்வாயாக. குறிப்பாக ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக. அவருடைய நோய் நொடிகளை எல்லாம் போக்கி வைப்பாயாக. ரப்பே யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களிலே யார் யாரெல்லாம் உன்னிடத்திலே வந்து சேர்ந்து விட்டார்களோ அவருடைய மண்ணறையை ரப்பே நீ விசாலமாக்குவாயாக. இங்கே ஹாஜிகள் பலர் கூடியிருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் பலர் உன்னிடத்திலே முதலாவதாக வந்திருக்கிறார்கள். யா அல்லாஹ்.
இந்த பயணத்திற்கு முதலாவதாக வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத இந்த பயணத்தை பிள்ளைகளான இவை எங்களுக்கு அல்லாஹ்வே நீ தந்திருக்கிறாய். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் மண்ணறையை விசாலமாக்குவாயாக, அவர்களுடைய மண்ணறையை ஒளிமயமானதாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ் ரப்பே, நாளை மறுமையிலே எங்களோடு அவர்களோடு எங்களையும் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான தலைமையிலே ஒன்றிணைத்து வைப்பாயாக. இங்கே நாங்கள் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு ஒன்றென்றால் துடித்து போகிறோம், பிள்ளைகளுக்கு ஒன்றென்றால் பெற்றோர்கள் துடிக்கிறோம், பெற்றோர்களுக்கு ஒன்றென்றால் பிள்ளைகள் துடித்து போகிறார்கள். நாளை மறுமையிலே யா அல்லாஹ், எங்களை பெற்றவர்கள் ஒரு இடத்திலும், எங்களை வேறு இடத்திலும், எங்களோடு உடன் பிறந்தவர்களை ஒரு இடத்திலும், எங்களை இன்னொரு இடத்திலும், யா அல்லாஹ் எங்களுக்கு நெருக்கமானவர்களை ஒரு இடத்திலும், எங்களை வேறொரு இடத்திலும் யா அல்லாஹ் நீ திசை மாறி வைத்து விடாதே ரப்பே. எங்கள் மனைவிமார்கள், எங்கள் கணவன்மார்கள், நாங்கள் பெற்றெடுக்கும் பிள்ளைகள் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளை நசீபாக்குவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், திடீரென்று ஏற்படக்கூடிய நோய் நொடிகளை நொம்பலங்களை விட்டு எல்லாரையும் பாதுகாப்பாயாக. ரப்பே, திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக, திடுக்கிடச் செய்கின்ற மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக, விபத்து மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எல்லோருக்கும் சரீர சுகத்தை முழுமையாக தருவாயாக. ஆரோக்கிய கேட்டின் உலகத்தில் நாங்கள் வாழுகிறோம். திரும்புகிற இடமெல்லாம் நோய் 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 என்று எல்லா மக்களும் பல நொம்பலங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த புனிதமான பயணத்தை நாங்கள் நாடி பல மக்களிடத்தில் சொல்லும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கோரிக்கையோடு எங்களை அணுகினார்கள். எங்களுக்காக வேண்டி அங்கே துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் நினைத்தோமா, சொன்னோமா, எப்படி சொன்னோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ரப்பே, நாங்கள் புனிதமான இந்த இடத்தில் நின்று கேட்கிறோம். எங்களிடத்திலே துவாவுக்காக வேண்டி எல்லா மக்களுடைய துவாவையும் கபூல் செய்வாயாக. எல்லா மக்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி வைப்பாயாக. எங்களுடைய உடன் பிறந்தவர்கள், எங்களுக்கு பாலூட்டி வளர்த்த எங்கள் தன் தாய்மார்கள், தந்தைமார்கள், யா அல்லாஹ் எங்களுக்கு நெருங்கியவர்கள் பலர் இங்கே வர வேண்டும் என்ற தேட்டத்தோடு ஆசையோடு இருக்கிறார்கள். எல்லோருக்கும் இந்த நசீபை தருவாயாக, எல்லோருக்கும் இந்த நசீபை தருவாயாக. எல்லா மக்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை கைகூடச் செய்வாயாக. குழந்தை இல்லாமல் எத்தனையோ தம்பதிகள் தங்களிடத்திலே யா அல்லாஹ் உன்னிடத்திலே வேண்டி வேண்டி தவித்து நிற்கிறார்கள். ரப்பே, அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்கி வைப்பாயாக. கிருபையாளனே, குழந்தைகளை கொடுத்த ரப்பே, எங்களுக்கு எங்கள் பிள்ளைகளை சாலிகன்களாக வளர்த்து கொடுப்பாயாக, ஒழுக்கமானவர்களாக வளர்த்து கொடுப்பாயாக, ஒழுங்கீனமானவர்களாக அவர்கள் ஆகுவதை விட்டு பாதுகாப்பாயாக. மதுவை விட்டு, போதையை விட்டு, கெட்ட காதல் களியாட்டங்களை விட்டு எங்கள் பிள்ளைகளை காத்து ரட்சிப்பாயாக. ஈமானை கொடுத்த ரப்பே, இந்த ஈமானை நாங்கள் பாதுகாத்து இந்த உலகத்தை விட்டு நாங்கள் பிரிகிற அந்த நாளிலே உன்னை நாங்கள் தொழுதிருக்க வேண்டும், குளித்திருக்க வேண்டும், புத்தாடை உடுத்திருக்க வேண்டும். உன்னுடைய கலிமா தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி எங்கள் மரணத்தூதுவரான இஸ்ராயீலை நாங்கள் புன்முறுவலோடு வரவேற்க வேண்டும். அவரும் எங்கள் ரூஹை புன்முறுவலோடு கைப்பற்றி செல்ல வேண்டும். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டாலும் எங்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய மக்களை யா அல்லாஹ் நீ உருவாக்கி வைப்பாயாக.
யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டாலும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய சந்ததிகளை ஏற்படுத்துவாயாக. நாங்கள் மண்ணறையில் போய்விட்டாலும் எங்களை மறக்காமல் எங்களுக்காகவே நன்மைகளை சேர்த்து வைக்கக்கூடிய மக்களை இறைப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்கள் எல்லோருடைய துஆவையும் கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்க தெரியாதவர்களாக இருக்கிறோம், கொடுக்க தெரிந்தவனாக நீ இருக்கிறாய். எப்படி கொடுக்க வேண்டும் என்று உனக்கு தெரியும், ஆனால் உன்னிடத்தில் எப்படி கேட்க வேண்டும் என்று தெரியாத மிஸ்கீன்களாக நாங்கள் இருக்கிறோம். ரப்பே, எங்களுக்கு நீ பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையாக நீ தான் செய்து கொடுக்கிறாய். நாங்கள் எங்களுக்கு கேட்டதை விட அதிகம் தந்தவன் நீ தான் ரப்பே. கேட்காத பல விஷயத்தையும் கொடுத்துக் கொண்டிருக்கிறாய் ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய கசானாவிலிருந்து எங்களுக்கு அள்ளி கொடுப்பாயாக. எந்த காலகட்டத்திலும் ரப்பே உன்னை அன்றி நாங்கள் வேறு யாரிடத்திலும் கையேந்து விடக்கூடாது யா அல்லாஹ். கண்ணியமாக எங்களுக்கு ரிஸ்கை தருவாயாக, கண்ணியமாக எங்களுக்கு வாழ்வாதாரத்தை தருவாயாக யா அல்லாஹ். கண்ணியமாக எங்கள் குடும்பத்தை வாழச் செய்வாயாக. பிறரின் பார்வையிலே யா அல்லாஹ் எங்களை உசத்தியானவர்களாக காட்டுவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், உன் அன்றி வேறு யாருடைய வீட்டு வாசலுக்கும் நாங்களோ எங்கள் சந்ததிகளோ எங்கள் குடும்பமோ யா அல்லாஹ் எங்களுக்கு வேண்டியவர்களோ போய்விடக் கூடாது ரப்பே. யா அல்லாஹ், நீ தான் எங்களுக்கு தருகிறாய் ரிஸ்கை. ரப்பே ரஹ்மானே, குறையில்லாமல் எங்களை வாழ வைத்திருக்கிறாய். எங்கள் கைகாலை எல்லாம் சலாமத்தாக தந்திருக்கிறாய். எங்களுக்கு கண் பார்வையை கொடுத்திருக்கிறாய். நடக்கிறோம், காலால் நடக்க வைத்திருக்கிறாய் ரப்பே. எங்கள் உடலுடைய உறுப்புகள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது ரப்பே. எத்தனையோ பேரை பார்க்கிறோம், கிட்னியை இழந்து போய் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள் ரப்பே. படுத்த படுக்கையாய் அவர்களுடைய சொந்த தேவையை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் அடுத்தவர்களிடத்திலே தேவையாக இருக்கிறார்கள் ரப்பே. எங்களை அப்படியெல்லாம் நீ வைக்கவில்லை யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களை எங்கள் குடும்பத்தையும் இன்னும் சிறப்பாக வாழ வைப்பாயாக, ஈமானோடு வாழ வைப்பாயாக, ஈமானோடு இந்த உலகத்தை விட்டு மரணிக்க செய்வாயாக. எங்கள் நாயகத்தினுடைய தர்பாருக்கு நாங்கள் வர இருக்கிறோம் யா அல்லாஹ். புனிதமான மதீனாவுக்கு நாங்கள் வரும் பொழுது எங்கள் நபிகளுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பார்த்து சலாம் சொல்ல வேண்டும். எங்கள் சலாமுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அந்த நசீவை இந்த மிஸ்கீன்களுக்கு கொடுப்பாயாக. நாங்கள் சலாம் சொன்னால் அப்துல்லா வந்திருக்கிறார், அப்துல் காதர் வந்திருக்கிறார், ஃபாத்திமா வந்திருக்கிறார், சல்மா வந்திருக்கிறார் என்று எங்களுடைய சலாத்திற்கு எங்கள் நாயகம் பதில் சொல்ல வேண்டும். அந்த நசீவுக்குரியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. எல்லா நிலையிலும் இஹ்லாஸோடு வாழ வைப்பாயாக. தூய்மையான மனதோடு எங்களை வாழ வைப்பாயாக. தூய்மையாக இந்த உலகத்தை விட்டு மரணிக்க செய்வாயாக. நாங்கள் குழுவாக இணைந்து வந்திருக்கிறோம். சில சில சிரமங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் எங்கள் ஹாஜிகள் எல்லாம் பொறுத்து கொண்டு யா அல்லாஹ் உனக்காக வேண்டி உன்னுடைய ஆலயத்தில் பக்கத்தில் தங்கியிருக்கிறோம் ரப்பே. எங்கள் சிரமங்களுக்கெல்லாம் நீ கூலி கொடுப்பாயாக.
எங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி கொடுப்பாயாக. உன்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் நாங்கள் தங்கியிருக்கிறோம். யா அல்லாஹ், உன்னுடைய வீட்டில் விருந்தினர்களாக வந்திருக்கிறோம். எங்களை முழுமையாக அங்கீகரிப்பாயாக. எங்கள் தவாஃபை, எங்களுடைய உம்ராவை, எங்களுடைய இன்ன பிற வணக்க வழிபாடுகளை, எங்களுடைய தொழுகைகளை, எங்களுடைய துஆக்களை எல்லாவற்றையும் முழுமையாக அங்கீகரித்து கபூல் செய்வாயாக. இந்த புனிதமான அரஃபாவிலே ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்துக் கொண்ட இடத்திலே நிற்கிறோம். எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த இடத்திலே நிற்கிறோம். எங்களுடைய துஆவையும் நீ கபூல் செய்வாயாக. எங்களிடத்திலே துஆ செஞ்ச எல்லா மக்களுடைய துஆவையும் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் பிழையாக கேட்டிருந்தால் மன்னிப்பாயாக. நாங்கள் தவறுதலாக கேட்டிருந்தால் மன்னிப்பாயாக. எல்லாவற்றையும் முழுமைப்படுத்தி தருவாயாக. எங்கள் ஒவ்வொருவருடைய ஹலாலான ஹாஜத்தையும் யா அல்லாஹ் நீயே அறிந்தவனாக இருக்கிறாய். முழுமைப்படுத்தி எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. ஆமீன், ஆமீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. نور إلى السماء قلب الغريب كما نورت قلب إمام الناس غزالي. يا ربي أعطنا علما وفهما كما أعطيت يا ربنا للشيخ غزالي. وصلى الله تعالى وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.